Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
6 அடி உயரமான நம்ம பாகுபலி நடிகர் ராணா இருக்காரு, அவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. எதுக்கு காட்டெருமையோட சண்டை போட்டதுக்கா அப்படின்னு கேக்குறீங்களா? அது அனிமேஷன், அதுக்கெல்லாம் கேஸ் போட மாட்டாங்க. ஆக்சுவலி இவர் மேல விழுந்திருக்கிற கேஸ் கேம்பிளிங்காக. கேம்பிளிங்கா? அதெல்லாம மனுஷன் ஆடுறாரு அப்படின்னு நீங்க கேட்க கூடாது. சமீபத்துல ஒரு விளம்பரம் வருது இல்லையா, பிரகாஷ் ராஜும் ராணாவும் சேர்ந்து நடிச்சு rummycircle.com அப்படின்னு. ஆக்சுவலி இந்த ரம்மி, சீட்டாட்டம் இதெல்லாம் வந்து இல்லீகலான விளையாட்டு. இதை இவங்க ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் டிவியில வேற அதிகாரப்பூர்வமா டெலிகாஸ்ட் பண்றாங்க. இதெல்லாம் தப்பு அப்படின்னு கோயம்புத்தூர்ல சமூக நலவாதி ஒருத்தர் கொந்தளிச்சு கேஸ் போட்டிருக்கிறாரு. இணையதள அளவுல இருந்த இந்த சீட்டாட்டம் இப்போ டிவி வரைக்கும் வந்து இளைஞர்களை தப்பான பாதைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ராணா மேலையும் பிரகாஷ் ராஜ் மேலையும் இவர் கேஸ் போட்டிருக்கிறாராம். இருந்தாலும் ராணா மேல கேஸ் போட்டிருக்க வேண்டாம்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.